ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எப்பயும் ஒரே மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி செய்யணுன்றதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு வரகரிசி எடுத்துக்கிறேன். நம்ம எல்லாமே ஒரே டம்ளரில் தான் அளக்க போகிறோம். அடுத்து எந்த டம்ளரில் நம்ம வரகரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் திணை அரிசி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டம்ளர் நான் வீட்டில் இருந்த ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டம்ளர் சோள அரிசி எடுத்துக்கிறேன். சோள அரிசியில் ரெண்டு கலர் இருக்குது, சிவப்பு, வெள்ளை. நான் சிவப்பு அரிசி தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து, முழு உளுந்து தான் சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இட்லி தோசைக்கு ஊற வைக்கும் போது 4 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து சேர்ப்போம் இல்லையா, அந்த ரேஷியோவில் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் 4 டம்ளரிலும் ஒரு ஒரு விதமான அரிசி சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இட்லி தோசை மாவுக்கு எப்படி ஊற வைப்போமோ அந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் ஊற வைக்கிறதுனாலும் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். நான் இதை ஓவர் நைட் தான் ஊற வைக்க போகிறேன். ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நான் அடுத்த நாள் எப்படி இருக்குன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். அடுத்த நாள் பாருங்கள், அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம நார்மலாக எப்படி இட்லி தோசை மாவுக்கு அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நான் இப்போ மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நான் இதை 2 பேட்சாக பிரிச்சுட்டு பாதி பாதியாக தான் அரைக்க போகிறேன். ஒருவேளை உங்கள் மிக்சி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே சில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது மிக்சி ரொம்ப சூடாகாது. இப்போ தண்ணி நான் அதிகமாக ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நிறையா தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு இட்லி மாவு வராது. இப்போ தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது கண்டிப்பாக. அப்போ தான் நமக்கு இட்லி உப்பி நல்லா சாஃப்டாக வரும். தண்ணியாக இருந்தது அப்படின்னா இட்லி நல்லா வராது, தோசை மட்டும்தான் வரும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க அரிசியுமே அரைச்சிட்டு அதையுமே இந்த பாத்திரத்தோட சேர்த்துடலாம். இப்போ மாவு நல்லா நம்ம கலந்து விட்டு வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு போட்டு கலக்குறீங்க அப்படின்னா உப்பு போட்டு கலந்துக்கோங்க. நான் உப்பு போடலை. உப்பு போடாமல் நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கிறதால இட்லி தோசை நமக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். சில பேர் கைக்கு வந்து மாவு உடனே புளிச்சு பொங்கி வந்துடும். சில பேருக்கு அந்த மாதிரி வராது. எனக்கும் அந்த மாதிரி தான், மாவு உடனே வந்து பொங்காது, புளிக்காது. அதனால் ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம இதை அப்படியே வச்சாதான் பொங்கி வரும். அதே மாதிரி கிரைண்டரில் அரைக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. கிரைண்டரில் அரைக்கும் போது மாவு நல்லாவே சீக்கிரம் புளிச்சு வந்துடும். மிக்சியில் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அதனால் ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாவே மாவு பொங்கி வந்துடும். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் மாவு எப்படி இருக்குன்னு. சம்மர் டைமில் சீக்கிரமாகவே மாவு பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த எல்லா மாவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் இதுலேருந்து பாதி மட்டும் ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கரண்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் இட்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு சில்வர் பிளேட்டில் லைட்டாக ஆயில் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு வேளை துணி போட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு நம்ம இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். நார்மலாக எப்படி இட்லி செய்கிறோமோ அதே மாதிரி தான் 15லேருந்து 20 நிமிஷத்தில் மீடியமான ஒரு ஃப்ளேம் வச்சு நம்ம இதை அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி வெந்துடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனோ கத்தியோ இந்த மாதிரி விட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இட்லி நான் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் துணியாக இருந்தால் தண்ணி தெளித்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஹெல்த்தியான millet இட்லி ரெடி ஆகிடுச்சு. தினை அரிசி, வரகரிசி இதில் எல்லாமே அதிகமான சத்து இருக்குது. இப்போத்துலேருந்தே உங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த அரிசியை கொடுத்து பழக்குங்க. இதோடைய டேஸ்ட்டும் நார்மல் இட்லி தோசை மாதிரி தான் இருக்கும். சொல்லப்போனால் அதை விட வாசனையாகவும் டேஸ்ட்டாகவுமே இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ஸ்பாஞ்சியான இட்லி ரெடி ஆகிடுச்சு. இது கூட உங்களுக்கு பிடிச்ச சட்னி, சாம்பார் எது வேணாலும் டிப் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதே மாவுலேயே நான் உங்களுக்கு கிறிஸ்பியான தோசையுமே செஞ்சு காமிக்கிறேன். நம்ம இட்லி செஞ்சுட்டு மீதம் இருக்க மாவில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சுக்கலாம். தவா மீடியமான ஹீட் ஆனதும் நம்ம எப்பயுமே தோசைக்கு எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நான் 2 கரண்டு மாவு ஊற்றி இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சிக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் எப்பயுமே தோசை சுடும் போது ஒரு மூடி போட்டு தான் சுடுவேன். அந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம். நீங்கள் திருப்பி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஆனால் மூடி போட்டு சுட்டு பாருங்கள். தோசை அடியில் நல்லா கிறிஸ்பியாக மேலே நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக வரும். இப்போ ஒரு 40 செகண்ட்லேயே தோசை நல்லா கிறிஸ்பியாக ஸ்பாஞ்சியாக வெந்து வந்துடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வந்துருக்குன்ட்டு. இப்போ நம்மளுடைய தோசையும் ரெடி ஆகிடுச்சு.
எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான millet idli dosa மாவு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தானதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.